அதை பல உதாரணங்கள் சொல்லலாம். ஆனா இந்த வள்ளிக்கும்மியில நீங்க நூறு சதவீதம் அதை பார்க்கலாம். பார்க்கிற உங்களுக்குமே அதற்குண்டான உற்சாகத்தையும் அந்த தெய்வீக தன்மையும் ஏற்படுத்தும். அதனால நாங்க மீண்டும் இருக்கணும். பார்வையாளராக இருந்தாலும் சரி, நீங்க யாருமே காரணம் கலைச்சங்கத்தோட சீருடை அணிஞ்சிருந்தீங்கன்னா உடனடியாக களத்துக்குள் ஒரு நிமிடம் அனைத்து அனைவருமே வெளியாரு நிக்க வேண்டாங்க. களத்துட்டு வெளியாரு நிக்க வேண்டாம். சீருடை அணிந்த அனைவரும் களத்துக்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சரி, அப்படி நீங்க மட்டும் உள்ள வந்துருங்க. அவர் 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 சீருடை அணிந்து போறார். சரி, கையெல்லாம் முன்னாடி வச்சுங்க, சத்தியம் பண்ற மாதிரி வச்சுங்க. காராள கலைச்சங்கத்தில் பங்கேற்கிற நாங்கள் எந்த விதமான, நீங்க சொல்ல வேண்டாம், நான் உங்க பதில் நாங்க சொல்லிடுறோம். காராள கலைச்சங்கத்தில் பங்கேற்கிற நாங்கள் எந்த விதமான தீய எண்ணங்களோடோ இல்ல கீ தீய சிந்தனைகளோடோ ஒரு காலத்திலும் காராள கலைச்சங்கத்துடைய களத்தில் களமாட மாட்டோம் என்பதையும், தீய பழக்க வழக்கங்களான புகைப்பிடித்தல், மது அருந்துதல் செய்துவிட்டு ஒரு காலத்திலும் காராள கலைச்சங்கத்துடைய களத்தில் நாங்கள் அரங்கேற்றத்தில் களமாட மாட்டோம் என்று அந்த சுப்பிரமணிய பெருமான் மீது ஆணையிட்டு சத்தியம் செய்து நாங்கள் களத்தில் களமாடுகிறோம். ஒற்றியோம் நமச்சிவாய். அப்படி சீரும் சிறப்புமிக்க இந்த அரங்கேற்ற பெருவிழாவை இனிதே நாம் துவங்குகிறோம். தன்னானே நானான் நம் தானானே நானான் நம் தானானே நானே நன்னாம் ஓ நான் நாம் தானானே நானே நன்னாம் செய்தார்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா
நன்னானே நானே நானே. செய்தார். தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டம்மே, என் சபையோரே கொண்டாடும் தெருக்கூட்டம்மே.
செய்தா தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா
செய்தார். பூமலர் நாதனை நற்பதம் தேடியே தேடியே நீ வருவாய், எனதப்பனே தேடி நீ பணிந்திடுவாய்.
செய்தா தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா
செய்தார். ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய், எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
செய்தா தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ தன்னா நானே நானே நன்னா.
செய்தார் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. எனதப்பனே பற்றிய வினை யாருமே.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய். எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. எனதப்பனே பற்றிய பிணி யாருமே.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் ஐந்து கரத்தோனை யானை முகத்தானை கும்பிட்டு நாம் தோழுவோம். எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய். எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட வேருக்கு முற்றிய வினை தீருமே. எனதப்பனே பற்றிய பிணியாருமே.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
தாம் தையதம்.
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
முன்னொரு காலத்தில் நம்பிராஜன் என்ற ஒரு வேடகுல மன்னன் வாழ்ந்து வந்தான். இந்த நம்பிராஜன் டி முப்பத்தி ஏழு ஏ எக்ஸ் ஜீரோ மூணு ஜீரோ ரெண்டு உங்களுடைய வண்டியில வந்து முன்பக்க விளக்கு எரிஞ்சு கொண்டே இருக்கிறது. அதை விரைவில் சென்று அணைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜீரோ மூணு ஜீரோ ரெண்டு.
முன்னொரு காலத்திலேங்க நம்பிராஜன் என்ற ஒரு வேடுகுல மன்னன் வாழ்ந்து வந்தான். இந்த நம்பிராஜன் வந்து குறவர் குலத்தை சேர்ந்தவனுங்க. இந்த நம்பிராஜனுக்கு மனைவியினுடைய பேர் நங்கை மோகனின் பேரு. இந்த நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகனியும் நம்பிராஜனும் ஒரு வேடுவ குலத்திற்கு, ஒரு குறவர் குலத்துக்கு தலைவரா இருக்கிறாங்க. அன்பு சொந்தங்களே, இந்த வரலாற்றை, இந்த புராணத்தை நீங்க முழுமையா கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட தன்மையை இந்த விவசாய பெருங்குடி மக்கள் எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. இது ராமாயணம் மகாபாரதம் போல வள்ளி திருமணமும் மிகச்சிறந்த ஒரு புராணம். அதை நம்ம முன்னோர்கள் அவ்வளவு வடிவமைச்சிருக்கிறாங்க. ஏதோ இது நம்ம விவசாயிகள் கொங்கு மண்டல மக்கள் வந்து ஒரு கதை எடுத்து அதை கும்மியா பண்ணலீங்க. வாழ்ந்த வரலாற்று சுவடுகளோடு இன்றைக்கும் வரலாற்று சுவடுகளை தாங்கி நிற்கிற ஒரு கதை கருவை எடுத்து தான் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு புராணத்தை எடுத்து தான் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் சொல்லக்கூடிய அனைத்து கருத்துக்களும் இந்த இடத்துல பதிவு பண்ற அனைத்து கருத்துக்களும் கந்த புராணத்துல பத்தாவது அத்தியாயத்துல வள்ளி திருமணம் அப்படிங்கிற அத்தியாயத்துல ஒரு ஒரு பதிவுகளும் இன்றைக்கு நீங்களும் கந்த புராணத்துல பத்தாவது அத்தியாயத்துல பார்க்கலாம். அதனால எதுவுமே நாங்க புதுசா சொல்லக்கூடியது அல்லங்க. இப்ப நம்ம கதைக்கு போறோம். நம்பிராஜன் வேடுகுல தலைவனாக இருக்கிற நம்பிராஜனுக்கு மனைவி நங்கை மோகனின் பேரு. இந்த நங்கை மோகனிக்கு ஒரு வருத்தம், பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் ஏழு குழந்தைகளும் ஆண் குழந்தையாவே பிறக்குதுங்க, பெண் குழந்தை இல்ல. அப்ப நங்கிரா நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகனிக்கு ஏன் வருத்தம்னா, ஆண் குழந்தை இருக்கிற வீட்டுக்கும் பெண் குழந்தை இருக்கிற வீட்டுக்கும் ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் தான். இப்ப எங்க வீட்டுல நாங்க ரெண்டு பசங்க, எங்க வீட்டுல ஒரு ஒரு விசேஷம் மட்டும் நடக்கவே இல்லை. என்னன்னா, பெண் குழந்தை இருக்கிற வீட்டுல மட்டும்தான் அந்த பெண் குழந்தை பிறந்து பெரியவனாகும் பொழுது அவ வயசுக்கு வந்துட்டான்னா ஒரு சீர் ஒண்ணு பண்ணுவோம். அது பெண் குழந்தை இருக்கிற வீட்டுல மட்டும்தான் நடக்கும், ஆண் குழந்தை இருக்கிற வீட்டுல நடக்காது. அது என்ன அந்த சீர் நடந்தே ஆகணுமா அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டிலும் பெண் குழந்தை இருக்கும் பொழுது அதை ஒரு கல்யாணம் மாதிரி ஒரு தாய்மாமனை வச்சு, அது இந்த கொங்கு மண்டலத்தில எல்லாம் பாத்தீங்கன்னா அதை ஒரு பெரிய தாய்மாமனுடைய ஒரு பெரிய சீரா எடுத்து பண்ணுவாங்க. அப்படி ஒரு உரிமை கொண்டாடுகிற ஒரு நிகழ்வு. இந்த நம்பிராஜனுடைய வீட்டுல பிறக்கிற குழந்தை ஏழு குழந்தையும் ஆண் குழந்தைகளா பிறக்க நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகனிக்கு நமக்கு ஒரு பெண் குழந்தை இருந்திருந்தா நம்ம ஒரு சீர் பண்ணிருக்கலாமே, இந்த வேடுகுல வழக்கப்படி பண்ற சீர் நம்மளும் பண்ணிருக்கலாமேன்னு சொல்லி அந்த நம்பிராஜன் மனைவி நங்கை மோகனி வருத்தப்படுறான். இப்போ அந்த மனைவி நங்கை மோகனுடைய பெண் குழந்தை இல்லா வருத்தத்தையும் அந்த எழில் கொஞ்சம் வேடுகுல நாடு எப்படியெல்லாம் அந்த மன்னன் வாழ்கிற வேடுகுல நாடு அந்த நாட்டினுடைய அம்சத்தையும் விளக்கும் விதம் எப்படி என்றால், தாம் தைய தகதிகதோ
தத்தித்தோம் தகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னன் நான்னாம் தனந்தானே நானே நன்னாம் நானான் நான்னம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். சீர்தலக்க கார்பொழியும் ஜன்னல் வீலை நாடு அங்கே சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் சேர்ந்து ஆடும் ஆட்டம் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். மன்னங்கோயில் பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயில் இன்னங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். சோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபமம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவராம்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். என்ன கூற பெண் உனக்கு என்னுடைய பெண்மையிலே இப்பொழுதே வாரேங்கண்ணே அக்கூரைய சொல்லு கண்ணே.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். பெண் குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவி ஆனேன் மன்னா பேசுறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். பெண் குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவி ஆனேன் மன்னா பேசுறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மையிலே கேட்டவரம் கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மையிலே.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். சோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவராம்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா நானம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார். ஆடும் இந்த கும்மிதனில் ஆடல் குற்றம் ஏதிருந்தால் சுப்பிரமணியர் கதை என்னவே சூரியனே பொறுத்தருள்வீர்.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானா தானே நானே நன்னா தானே நன்னே நானா.
பாடும் இந்த கும்மிதனில் பாடக்குற்றம் ஏதிருந்தால் சுப்பிரமணியர் கதை எனவே சூரியனே பொறுத்தருள்வீர்.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானா தானே நானே நன்னா தானே நன்னே நானா. தாம் தைய ரத்தித்தோ தகதிகளோ தாராதைய தையத்தோ தை.
அப்படி பெண் குழந்தை இல்லாதனால் நான் பெரும்பாவி ஆனேன் மன்னா. பேசுகிறாரே.